இன்றைய தினம் நம்முடைய பல்லாவரம் தெற்கு பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தொகுதி அளவில் இருக்கிற தோழர்கள்லாம் ஒருங்கிணைத்து இன்றைக்கு மத்தியில் இருக்கிற பிஜேபி ஆட்சியை கண்டித்து மிகச்சிறப்பான முறையில் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனக்கு முன்பாக பேசிய நம்முடைய கோவி செழியன் அவர்கள், அமைச்சர் அவர்கள், தொண்ணூத்தி ஒன்னுலேருந்து அவர் சட்டக்கல்லூரி மாணவராக இருந்து இருக்கிற போதிலிருந்து இந்த மாவட்டத்தில் அவர் கால்படாத இடமே கிடையாது. தெருமுனை கூட்டங்கள், பொதுக்கூட்டங்களிலே மிகச்சிறப்பாக உரையாற்றியவர். அவர் தொடர்ந்து நம்ம மாவட்டத்தில் எந்த நிகழ்ச்சிக்கு அழைத்தாலும் அதை வருகை தந்து சிறப்பித்திருப்பது சிறப்பிப்பது அவருடைய வழக்கம். உள்ளபடியே ரொம்ப நாளைக்கு அப்புறம் பெண்களே இல்லாமல் கூட்டம் நடத்துறது இதுதான் மட்டும்தான் நினைக்கிறேன் நான். இதுதான் கட்சி. சில பேர் என்ன பண்ணுவாங்க, நலத்திட்ட உதவியெல்லாம் தரேன்னு சொல்லி ஆ ஆமாம் உட்கார வச்சுட்டு செய்ய பாதி பேசும்போதே பாதி எழுதுவாங்க. ஒரு நாலு பேர் இருந்தாங்கன்னா பாதி மொத்தமாக எழுதுவாங்க. இன்னைக்கு வருகை தந்திருக்கிற வட்டக்கழக செயலர் நான் சொல்றேன், பகுதி கழக செயலர் சொல்றேன், இனி கூட்டங்கள் இந்த முறையில் தான் கூட்ட வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது மாதிரி கூட்டத்தை நம்ம வச்சுன்னு சொன்னா எவன் தயவு தாட்சியும் கிடையாது. எவன் தயவு தாட்சியம் தேவையாம தேவை தேவையில்லாம எந்த தேர்தல் வந்தாலும் மிகப்பெரிய வெற்றியை நாம் பெறுவோம். உள்ளபடியே இப்பேற்பட்ட கூட்டத்தை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்து தந்திருக்கிற நம்முடைய தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட கழக துணை செயலர் என்னுடைய அன்பு சகோதரர் இ கருணா அவர்களுக்கும், பகுதி கழக செயலர் பெர்னாட் அவர்களுக்கும், அவரோடு ஒருங்கிணைந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற கழக நிர்வாகிகள், இயக்க தோழர்களுக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என்னுடைய நன்றியை, வாழ்த்துக்களை, பாராட்டுதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய செழியன் அவர்கள் இங்கே உரையாற்றுகிற போது இந்த இயக்கம் கலைஞர் காலத்திலிருந்து தளபதி வரையும் எந்த அளவுக்கு உழைச்சிருக்கிறாங்க, நாம இந்த கட்சியில் எப்படிலாம் உழைச்சிருக்கிறோன்றதெல்லாம் பட்டியல் போட்டு தலைவருடைய திறமைகளை, தலைவர் நம்முடைய தளபதியுடைய திறமைகளை எல்லாம் மிக சிறப்பாக எடுத்து சொல்லியிருக்கிறார். நிறைய இளைஞனை சேர்ந்த தம்பிகள்லாம் இந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கு மத்தியில் இருக்கிற ஆட்சி ஆட்சியை பொறுத்தவரையிலும், பிஜேபி ஆட்சியை பொறுத்தவரையிலும், இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிற, தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்கிற ஒரு ஆட்சியை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறது. மதிக்கிறதே கிடையாது நம்மள. ஆக இன்னைக்கு இன்னாலும் என்னன்னா இந்தி திணிக்கிறாங்க. இப்ப நூறு நாள் வாழ்க்கை தேசிய மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டம்னு ஒன்று இருக்குது. அதை பேசியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் நான் பேசுறேன். அது நகர பகுதிகளில் கிடையாது, தமிழ்நாடு முழு இந்தியா முழுவதும் கிராம பகுதிகளில் அந்த வேலை நடந்துட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருக்கிற போது காங்கிரஸ் ஆட்சியில இந்தியாவில் இருக்கிற ஏழை எளிய மக்கள், கிராம பகுதியில் இருக்கிற ஏழை எளிய மக்கள் வேலை தர வேண்டும், அந்த மக்களையெல்லாம் பசி இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி கொண்டு வந்த திட்டம் தான் இந்த நூறு நாள் வேலை. இந்த நூறு நாள் வேலை யார் செய்வாங்க? வசதியா இருக்கிறவன் போய் செய்வானா? கிராமங்கள்ல பாவம் ஏழை, பட்னியா இருக்கிற ஏழை பாழைகள், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் அந்த வேலையை செய்வாங்க. அது என்ன வேலைன்னு சொன்னா, அந்த காவா பிடிக்க தண்ணி வர்றது காவா சீரமைக்கிறது, குளங்கள் வெட்டுறது, மரக்கன்றுகள் நடுறது, இந்த பழக்கன்றுகள்லாம் நடுறது, வரப்பெல்லாம் சரி பண்றது, ரோட்டுகளில் செடிகள்லாம் தான் வெட்டி போடுறது, இந்த வேலை தான் பண்ணுவாங்க. நாங்கள் ஊருக்கு போகிற போது, இப்போ எல்லா ஊருக்கு போகிற போது ஆட்சி நம்மகிட்ட இருக்குது. உள்ளாட்சி மன்ற தலைவருக்கு வளைஞ்சா மாதிரி எல்லா ஊராட்சியிலையும் யார் இருக்கிறாங்க? நம்ம தான் தொண்ணூறு சதவீதம் பேர் தலைவராக இருக்கிறாங்க. ஆனால் ஊர் உள்ள போகிற போது எங்களுக்கு ஆறு மாதம் சம்பளம் வரல, அஞ்சு மாதம் சம்பளம் வரலன்னு சொல்லி யாரை கேட்குறாங்க? அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம ஆட்சியில் இருக்கிறோம், நம்ம உள்ளாட்சி மன்ற தலைவராக இருக்கிறாங்க உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், ஆக நாம தான் அந்த ரூபாயை பணத்தை தள்ள நிறுத்திட்டோம், கொடுக்கலன்ற மாதிரி ஒரு தப்பு கணக்கில் போட்டிருக்கிறாங்க. இதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இதை நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இளைஞரணி சார்பில் இது போன்ற கூட்டங்களை நடத்தி கீழ்மட்டத்தில் இருக்கிற இந்த மக்களுக்கெல்லாம் அந்த விளக்கிட வேண்டும், இந்த செய்தியை அந்த மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக இது போன்ற கூட்டங்களை எல்லாம் நாடு முழுவதும் இளைஞரணி சார்பில் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார். நாங்கள் இப்ப விளக்கமா சொல்லிட்டோம், இது நாங்க எங்க மேல தப்பில்லை. இன்னைக்கு மத்தியில் இருக்கிற பிஜேபி ஆட்சி தான் நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் புடிச்சு வச்சிருக்கிறாங்க. எவ்வளவு? தமிழ்நாட்டுக்கு மட்டும் நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் புடிச்சு வச்சுக்கின்னு திமுக ஆட்சிக்கு கட்ட பேர் வரட்டும்னு சொல்லி தராம அந்த ஏழைகளை வயிற்றில் அடித்துக் கொண்டிருக்கிற ஆட்சி யாரு? யாரு? மத்தியில் இருக்கிற மோடி ஆட்சி. ஞாபகம் வச்சுங்க. நீ ஏழைங்களுக்கு வயிற்றுல அடிக்கிறிய, பட்டினியில் விடுறியா, அவன் பணம் கூட தரலையே, ஏழைங்க வயிறு எரிஞ்சா என்ன ஆவாங்க? என்னப்பா ஆவாங்க? அவ்வளவுதான். நியாயமா சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு மும்மொழி கொள்கை, தேசிய பட்டியல், தேசிய கல்விக் கொள்கையில நீங்க இடம் பெறணும். நீ அதில் இடம் பெற்றால்தான் அது முன்னாடி அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல அன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற போது மூணு முத்தான திட்டங்களை கொண்டு வருகிறார். அன்னைக்கு உடம்பு சரியில்லை பாவம் அண்ணாவுக்கு, ஹாஸ்பிட்டல் இருக்காரு. சட்டமன்றத்தை அறிவிச்சிட்டாங்க இன்னைக்கு வரப்போறாருன்னு. டாக்டர்லாம் போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. நீ தமிழ்நாடுன்னு பேர் வைக்க போறேன், இந்த நிகழ்ச்சிக்கு நான் போகலன்னு சொன்னா அது என்னுடைய பிறவியே நட்டதுக்கு அர்த்தம் இல்லை. நான் செத்தா கூட பரவாயில்ல, நான் நிகழ்ச்சிக்கு போய் தமிழ்நாட்டுக்கு பேர் சுட்ட போறேன்ற மகிழ்ச்சியில சட்டமன்றத்துக்கு போறார். ஆட்சி அந்த அறுபத்தி எட்டாம் ஆண்டு மூணு அற்புதமான திட்டங்களை சட்டமாக்குறார்.
சுயமரியாதை திருமணங்கள்லாம் சட்டப்படி செல்லுபடி ஆகும். ஏற்கனவே நடந்த திருமணங்கள்லாம் செல்ல சட்டப்படி செல்லுபடி ஆகும் இருந்தது. ஏற்கனவே இருந்த திருமணங்கள் இப்போது நடைபெறுகிற திருமணங்கள்லாம் சட்டப்படி செல்லுபடி ஆகும்னு அன்னைக்கு சட்டம் போடுறார். இருமொழி கொள்கையை எடுத்துன்னு வர்றார். தமிழும் ஆங்கிலம் தான் நமக்கு இருமொழி இருமொழிகள், இதை தான் நம்ம கடைபிடிக்கணும்னு சட்டமாக்குறாரு. தமிழ்நாடுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்கிறார். இந்த மூணு திட்டங்களை அன்னைக்கு அறிவித்திருக்கிறார்னா அதை ஏற்றுக்கணும் தான் இன்னைக்கு நம்ம ஆள்லாம் நீ நிறைய படிச்சிருக்கிறாங்க. நீங்க நம்ம குடும்பங்கள் யாருன்னா பட்டதாரி இல்லாத குடும்பம் இருக்குதா? பெரியவங்க கூட இன்னைக்கு படிக்காம இருப்பாங்க. ஆனா நம்ம குடும்பங்கள்ல இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் எல்லா குடும்பங்கள்லயும் பட்டதாரி இல்லாத குடும்பமே கிடையாது. நான் உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்ன ஊர் ஊரா போய் இளைஞரணி சாப் போனாங்க. பாம்பு எடுத்து போய் அதில் அப்பா பேரு அப்பா பேரு என்ன படிச்சிருக்கிற என்ன தொழில் எல்லாம் போட்டிருப்பாங்க. ஒரு நூறு பேர் ஒரு சின்ன கிராமத்துல போய் சேர்க்க போகும்போது, நான் சொல்றது ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்ன, எவ்வளவு பேர் படிச்சிருப்பான் தெரியுமா? அஞ்சு பேர் ஆறு பேர் மேல படிச்சே இருக்க மாட்டான். அஞ்சு ஆறு பேர் தான் படிச்சிருப்பான். தொண்ணூத்தஞ்சு பேர் படிச்சே இருக்க மாட்டான். அது கூட என்ன படிச்சிருப்பான்? டென்த்து எஸ்எஸ்எல்சி அப்போ அது கூட ஒருத்தர் ரெண்டு பேர் தான். எட்டாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ் தான். இதுதான் பிள்ளை பண்ணுவோம். இது ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்ன. ஆனா இப்ப போய் நீங்க அதே ஊர்ல போய் நூறு பேர் உறுப்பினர் சேருங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் தான் படிக்கல, தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு பேர் இன்னைக்கு பட்டப்படி படிச்சிருக்கிறான். அந்த நிலையை இந்த நாட்டில் உருவாக்கிய தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். நம்மாலாம் நிறைய படிச்சுட்டு வெளிநாடுகள் உலகம் முழுவதும் நம்ம ஆள் இல்லாத இடமே கிடையாது. உலகம் முழுவதும் மிகப்பெரிய பொறுப்புகளில இன்றைக்கு தமிழன் கோலோச்சி கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அதற்கு காரணமானவர் அண்ணா. அந்த இருமொழி கொள்கை தான் என்பதை நீங்களாம் மறந்துடக்கூடாது. ஆனா இவ்வளவு நாளா நம்ம கடைபிடிச்சுன்னு வந்து வரோம். இப்ப நீ மேல உக்காந்துன்னு மும்மொழி கொள்கை, தேசிய கல்விக் கொள்கையை நீ ஏத்துக்கணும், அப்பதான் உனக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கொடுக்க வேண்டிய பணத்தை உனக்கு கொடுப்பேன்னு சொல்றியே, என்ன தைரியம்? என்ன தைரியம்? இன்னைக்கு ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல, மாணவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்ய முடியல. இது துரோகம் இல்லையா? உன் கொள்கையை நாங்க ஏத்துக்கணுமா? யார் பொறாவாத? என்ன நியாயம் சொல்லு பார்க்கலாம். ஆக இப்பேற்பட்ட நிலையை தொகுதி வரைமுறை ஏற்கனவே பல கூட்டங்களை சொல்லியிருக்கிறோமே. நம்முடைய அமைச்சர் கூட சொன்னார், இங்க பத்து வருஷத்துக்கு ஒரு முறை மக்கள் தொகை அடிப்படையில் கணக்கெடுக்க எடுப்பாங்க. ஐம்பத்தொன்னு, அறுபத்தொன்னு, எழுபத்தொன்னுல கணக்கெடுக்கிற போது மக்கள் தொகை அடிப்படையில் நாடாளுமன்ற தொகுதி பிரிக்கணும்னு சொல்லி சொல்லுகிற போது அன்னைக்கு நம்ம தலைவர்லாம் ஏத்துக்கல. அன்னைக்கு இந்திரா அம்மா வந்து பிரதமராக இருந்தாங்க. நம்ம தலைவர்லாம் இது தேவை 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 கிடையாது, இப்படி இருக்கிறது இருக்கட்டும், இப்போது அந்த சட்டத்தெல்லாம் போடாதீங்கன்னு சொல்லி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அந்த சட்டத்தை தள்ளி போட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சுல வாஜ்பாய் பிரதமராக இருக்கிற போது மீண்டும் அது வருது. ரெண்டாயிரத்தி அஞ்சு தானே, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல. அப்போ இதே கலைஞரும் தென் மாநிலங்கள் இருக்கிற முதலமைச்சர்லாம் குரல் கொடுத்து மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி வரைமுறை கூடாது, இருக்கிற மாதிரி இருக்கட்டும்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் இன்னும் இருபத்தஞ்சு வருஷம் தள்ளி போட்டாங்க. இப்ப வந்துருச்சு அது. அடுத்த வருஷம் இந்த இந்த அடுத்த வருஷம் அது நடைமுறைப்படுத்தணும். இப்பயே ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல என்ன லாபம் அவங்களுக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல தான் குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை இந்திய அரசு கொண்டு வருது. உலகத்திலே சீனாவுக்கு அடுத்து இந்தியாவில தான் மக்கள் தொகை நெருக்கம் அதிகமா இருக்குது. இது கட்டுப்படுத்தலைன்னு சொன்னா வருகிற காலங்களில இந்தியாவுக்கு கேடுன்னு சொல்லி நினைச்சு குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல கொண்டு வராங்க. செவுர் நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் செவுத்துல எழுதுனாங்க, சிவப்பு முக்கோணம் போட்டாங்க, நாம் இருவர் நமக்கு இருவர் எல்லாம் எழுதி போட்டாங்க. தென் மாநில இருக்கிற மக்கள் அது கட்டுப்பட்டு இந்திய அரசு கொண்டு வந்த அந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை ஏத்துக்கின்னு, அது முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா அஞ்சு குழந்தை ஆறு குழந்தை இருக்கும் ஒவ்வொரு வீட்லயும். அதை மாத்தி ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை, சில ஊர்ல குழந்தையே இருக்காது. அந்த நிலையை அந்த கட்டுப்பாடு கொண்டு வந்து தென் மாநிலங்கள் இருக்கிற இந்தியாவில் இருக்கிற தென் மாநிலங்கள்லாம் ஓரளவுக்கு குடும்ப கட்டுப்பாடுல சரியான முறையில் பயன்படுத்தின்னு ஜனத்தொகையை குறைச்சாங்க. ஆனா வடநாட்டில் இருக்கிற அந்த மாநிலங்கள்ல அரசு கொண்டு வந்த இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை ஏத்துக்காம நீ நடா எடுத்துன்னு வருது, நீ சொல்றதை நான் கேட்கறமான்னு சொல்லி ஒவ்வொரு குடும்பங்கள்லயும் அஞ்சு குழந்தை ஆறு குழந்தை பெற்று வட மாநிலங்கள்ல எக்கச்சக்கமான மக்கள் தொகை அதிகமாகி போச்சு. இப்ப இது அவங்களுக்கு சாதகமாகி போச்சு. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா நாற்பது முப்பத்தொன்பது தொகுதி நம்மளுது. இப்ப தொகுதி வரைமுறை பார்த்தீங்கன்னு சொன்னா முப்பத்தோரு தொகுதி தான் வருது, எட்டு தொகுதி அடிபட்டு போகுது. அது மாதிரி கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, கிட்டத்தட்ட தென் மாநிலங்களில் மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு சேட்டு நம்மளுக்கு குறைஞ்சு போகுது. வடநாட்டில் வட மாநிலங்களில் மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறதுனால எல்லா மாநிலங்களும் இருக்கிற தொகுதியை விட பத்து சீட்டு பாஞ்சு சீட்டு கூடுதலாக போகுது. இப்ப இது யாருக்கு லாபம்? தென் மாநிலங்களில் பிஜேபி கால ஊன முடியல, இங்க எல்லாம் அவங்களுக்கு எதிர்பார்க்கிறாங்க. தமிழ்நாட்டு உள்ள வர முடியல, கேரளா உள்ள வர முடியல, ஆந்திரா உள்ள போக முடியல.
கர்நாடகத்தை உள்ள போக முடியல. ஆக இப்பேற்பட்ட சூழ்நிலையில வடநாட்டில் இருக்கிற மட்டும் நம்மளுக்கு ஓட்டு போட்டா போறோம், அவங்களுடைய ஆதரவு மட்டும் இருந்தா போறோம்னு சொல்லி இன்றைக்கு இந்த சட்டத்தை வேக வேகமாக எடுத்து வருவதற்கு முயற்சியை மேற்கொண்டு மேற்கொள்கிறார்கள் பிஜேபியை சேர்ந்தவர்கள். இதை முதல் முதல்ல கண்டுபிடிச்சு இந்தியாவிலேயே முதல் குரல் கொடுத்த ஒரே தலைவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மட்டும்தான். இதுக்காக ஒரு கூட்டத்தை போட்டு இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த தலைவர் அழைச்சி சென்னையில் ஒரு கூட்டத்தை போட்டு இது கண்டன தீர்மானம் போட்டு இதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு தீர்மானம் போட்ட ஒரே ஆண்மகன் நம்முடைய கழக தலைவர் நம் தளபதி அவர்கள் மட்டும்தான். அதனால நமக்கு ஆவலன் சொன்ன ஒரு புதிய அது தமிழ்நாடு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் யார் யாரெல்லாம் இவங்களுக்கு ஆவலையோ அங்கெல்லாம் ஒரு கவர்னரை போட வேண்டியது, இவங்க தனியாக ஒரு அரசியல் பண்ண வேண்டியது, தனி நிர்வாகம் பண்ண வேண்டியது. அந்த மாநிலத்துக்கு எந்த அளவுக்கு முட்டுக்கட்டை கொடுக்கணுமோ, துன்பம் பண்ணணுமோ, அவங்களை துன்புறுத்தணுமோ அந்த அளவுக்கு துன்புறுத்துறது. ஆக இப்பேற்பட்ட ஒரு ஆட்சி தான் மத்தியில் இருக்கிற பிஜேபி ஆட்சி என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. இன்னைக்கு தேர்தல் நெருங்குது. இப்ப தேர்தல் காலம் இனிமேல் வேக வேகமா சூடு பிடிக்கும். கண்டவெல்லாம் ரோட்டுக்கு வருவான். நாங்க தான் இந்த இந்த நாட்டையே பாதுகாக்கிறவன் நான் தான் சொல்லுவான். இதெல்லாம் எதையும் நம்பக்கூடாது. வாழ்வோ சாவோ மக்களோடு இருக்கிற ஒரே இயக்கம் திமுக மட்டும்தான். திமுக காரன் தான் உங்களோட இருப்பான். அது கொரோனா வந்தாலும் சரி, புயல் வந்தாலும் சரி, மழை வந்தாலும் சரி, பசின்னு சொன்னா ஒரு புடி அரிசியாவது எடுத்து வந்து கொடுக்குறவன் தான் திமுக தொண்டை. ஞாபகம் வச்சுங்க. மற்றவெல்லாம் தேர்தல் நேரத்தில் வருவான், வேகமா பேசிட்டு வெளியே போயிடுவான், அதுக்கப்புறம் ஆள் இல்லாத போயிடுவான். ஆக எந்த நிலையிலும் மக்களோடு மக்களாக இருந்து மக்களின் துன்பங்களை போக்குறவன் தான் திமுகவும் திமுக தொண்டனும். ஆக அப்பேற்பட்ட இயக்கத்திற்கு நீ தலைவரை பாருங்க. நீ காலையில விட சட்டமன்றத்தில் பேசுற தலைவர் பார்த்தீங்கன்னா கலைஞர் எழுபதுக்கும் மேற்பட்ட துறைகளையும் வாரியங்களையும் உருவாக்கி தமிழ்நாட்டு மக்களை மிக லட்சக்கணக்கான குடும்பங்களை கீழே கீழே இருந்து மேலே கொண்டு வந்து உயர்த்தி இருக்கிற தலைவர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு அவருக்கு மறு உருவாக இருக்கிற நம்முடைய தலைவர் அவரும் இன்னைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து அதை மக்களுக்கு வழங்கி இன்னைக்கு மக்களின் பேரன்பை பெற்றிருக்கிற முதல்வராக நம்முடைய தலைவர் இருக்கிறார். இன்னைக்கு கண்டவெல்லாம் பார்த்து தப்பு தப்பா விமர்சனம் பண்றான். வாட்ஸ்அப்ல பாருங்க, திமுகவுக்கு திமுக இருக்கிற முன்னணி தலைவர்களுக்கு நம்ம தலைவருக்கெல்லாம் அவப்பேர் ஏற்படுத்தக்கூடிய தப்பு தப்பா பிரச்சாரம் பண்றாங்க. இதெல்லாம் ரொம்ப உஷாரா இருக்கணும். வருகை தந்திருக்கிற இளைஞரை சேர்ந்த என்னுடைய அன்பு தம்பிகளுக்கு நான் சொல்றேன், ஒரு மணி நேரமாவது கட்சி வேலையை பாருங்க. தேர்தல் இன்னும் சீக்கிரம் வந்துடும்.
இன்னும் ஒரு வருஷம் கூட இல்லை. அதனால் இப்போ வந்து நம்ம வேலையை, நம்ம தேர்தல் வேலையாக இருக்கணும்னு ஆரம்பிச்சிட்டோம். இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது கட்சி வேலை பார்த்து வருகின்ற தேர்தலில் தலைவருடைய இலக்கு இருநூறு தொகுதிகள். அந்த இருநூறு தொகுதியை ஜெயிக்கணும்னு சொன்னா இப்போதிலிருந்து நம்முடைய பணியை தொடங்க வேண்டும். வேகத்தோடு பண்ண, நம்ம வேகத்தை ஒன்று அதிகப்படுத்தணும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஒரு மணி நேரம் வேலை பார்த்தோம், ஒன்றரை மணி நேரம் வேலை பார்க்கணும். கட்சி சொல்ற வேலையை நேரத்தோடு செய்யணும். இந்த வேலையை மட்டும் நம்ம பார்த்துட்டுன்னு சொன்னா, இப்ப போன நாடாளுமன்ற தேர்தல் வந்தது, இந்த மாவட்டத்தில் இருக்கிற ஆறு தொகுதியிலையும் எதிராளி யாரு மொத்த பேர் நின்னதை விட நம்ம அதிகமாக ஓட்டு வாங்கியிருக்கிறோம். பாத்தீங்களா இல்லையா? அதனால எதை பத்தி நீ கவலைப்படாத. இந்த மாவட்டம் கட்சிக்காரன் பலமா நம்ம கிட்ட இருக்கிறான், பொதுமக்கள் நம்ம கிட்ட இருக்கிறாங்க, எதுக்கும் பயப்பட வேண்டியது தெரியல. எவன் வந்தாலும் நம்ம பார்த்துடலாம். அதனால வேகத்தோடு பணியாற்றுவோம், ஒற்றுமையோடு பணியாற்றுவோம். தலைவருடைய இலக்கு இருநூறு, அதை கைப்பற்றி தலைவரிடத்தில் கொடுப்போம். அதற்கான உறுதியை இந்த கூட்டத்தில் எடுத்துக்கொண்டு மிகச்சிறப்பாக நீங்கள் பணியாற்றிட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி உரை தம்பி ஜானகிராமன்.